ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்தரகோசமங்கை அருகே ekkakudi கிராமத்தில் அமைந்துள்ள நமது ஸ்ரீல ஸ்ரீ Soottukkol sellappa சுவாமிகளின் 125 ஆம் ஆண்டு குருபூசை விழாவானது வருகின்ற மார்கழி 3ஆம் நாள் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இந்த குருபூசை விழாவானது டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கார்த்திகை 29 மாலை திருவிளக்கு பூஜையுடன் ஆரம்பமாகி 16ஆம் தேதி மார்கழி 1 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 8 மணிக்கு கணபதி பூஜையும் அன்று மாலை 6 மணிக்கு முதல் கால யாகசாலை பூஜையும் நடைபெறும். அதன் பின்பு மார்கழி 2 டிசம்பர் 17 புதன்கிழமை அன்று காலை 7 மணிக்கு இரண்டாம் கால யாகசாலை பூஜை, மாலை 6 மணிக்கு மூன்றாம் கால யாகசாலை பூஜை, மார்கழி 3 டிசம்பர் 18 வியாழக்கிழமை குரு பூஜை விழா அன்று காலை 8 மணிக்கு நான்காம் கால யாகசாலை பூஜை. அதனைத் தொடர்ந்து நமது Soottukkol sellappa சுவாமிகளுக்கு 1008 சங்க அபிஷேகம் நடைபெறும். காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் குரு பூசை வழிபாடு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். ஆகையால் ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த குரு பூசை விழாவில் கலந்து கொண்டு ஐயாவின் பேரருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒருமுறை வாருங்கள், மறுமுறை அவர் உங்களை அழைப்பார். இப்படிக்கு நிர்வாகத்தினர் Soottukkol sellappa சுவாமி ஜீவசமாதி மற்றும் இந்து சமூக சபை, ekkakudi.